இது வந்து கடல் மடவை நண்பர்களே. இந்த மீனை தான் இன்னைக்கு வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டு குழம்பு அப்புறம் வறுவல் செய்ய போறோம். எப்படி பண்றோம் அப்படின்னு அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பா நம்ம பார்ப்போம். இப்ப அப்பா வந்து இதை க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. க்ளீன் பண்ணி கொடுத்தோடனே நம்ம குழம்புக்கு தயாராகும். அப்பா மீன் கட் பண்ணி க்ளீன் பண்ற அந்த கேப்புக்குள்ள தக்காளி வெங்காயம் குழம்புக்கு தேவையானதை வந்து அம்மா கட் பண்ணி எடுத்துக்க போறாங்க. ஏன் அப்படின்னா வந்துட்டு நம்ம எல்லாத்தையும் ஒன்னா பண்ணிட்டு இருந்தோம்னா வந்து டைம் ஆகும். அதனால அந்த பக்கம் கட் பண்ணிக்கிட்டு இருக்கட்டும், இந்த பக்கம் நம்ம தக்காளி வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்குவோம். மீன் வந்து இப்ப அப்பா நமக்கு கட் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இதை நம்ம குழம்பும் வறுவலும் செய்ய போறோம். அதை தான் இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க. அம்மா அப்பா வந்து குழம்புக்கு தேவையான மீனை கட் பண்ணி தக்காளி வெங்காயத்தை கட் பண்ணி சூப்பரா வச்சிருக்காங்க. இப்ப குழம்புக்கு நம்ம இந்த தக்காளி வெங்காயத்தெல்லாம் போட்டு வதக்க தயாராகிறோம். அப்படியே பார்ப்போம் வாங்க.
சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்ற போகிறேன். முதல்ல வெந்தயம் போடணும், அடுத்தது சோம்பு, அடுத்தது சீரகம், அடுத்தது மிளகு, கடுகு. எல்லாம் பொரிஞ்சு வந்த உடனேயும் வெங்காயம் தக்காளியை போட்டு வதக்கணும். பொரிஞ்சிட்டு இனிமேல் வெங்காயம் தக்காளியாக போடணும். வெங்காயம் தக்காளி போடணும். வெங்காயம் தக்காளி வதக்கணும், வதக்கிட்டு இருக்கோம். இது கொஞ்சம் லேட் ஆகும், ஒரு 3 நிமிஷம் ஆகும் வதங்குறதுக்கு.
வெங்காயம் தக்காளி வதங்கிட்டுங்க. இப்போ இறக்க போகிறோம். இறக்கி ஆறுன பிற்பாடு தான் அரைக்கணும்.
இப்ப வறுவலுக்கு தேவையான மீன்ல மசாலாலாம் போட்டு எடுத்திருக்கோம். அப்பா தான் நமக்கு வறுவல் செய்ய போறாங்க. அப்படியே வந்து வறுவல் செய்யறத பார்ப்போம். சுவையா அப்பா நமக்கு மீன் வறுத்து காட்ட போறாங்க. நல்ல சுவையான வறுவல் ரெடி ஆயிட்டு இருக்கு.
இப்போ வதக்கி வச்ச தக்காளி வெங்காயத்தை அரைக்க போகிறோம்.
தக்காளி வெங்காயம் மட்டுமா போட்டீங்க?
இல்லைம்மா, பொருளெல்லாம்
மசாலா பொருட்கள்லாம் போட்டிருக்கீங்கல்ல?
எல்லா பொருளும் போட்டிருக்கேன்.
தேவையான அளவு தண்ணி. அப்பதான் அரைக்கிறதுக்கு அரைப்படும்.
ம்.
அரைக்க போறேன்ப்பா. அரைச்சாச்சு, எடுக்க போறோம். நல்லா அரைச்சி
ம்.
அடுப்பை ஆன் பண்றேங்க குழம்புக்கு.
பண்ணுங்கம்மா.
சட்டி காஞ்சோடனே எண்ணெய் ஊற்றி
ம்.
புளி கடுத்ததெல்லாம் மிச்ச சட்டி காஞ்சிச்சு. கொஞ்சம் எண்ணெய் விட்டா போதும். முதல்ல அவ்வளோ எண்ணெய் விட்டுருக்கோம்.
ம்.
கடுகு போட போகிறோம். இப்போ அரைச்ச கடுகு பொரிஞ்சிச்சு. அரைச்சி வச்ச மிளகா மசாலா ஊற்றுறோம். இப்போ புளி கரைச்ச தண்ணியாக ஊற்றுறோம். குரங்கு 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 கூட வருது குழம்பு வாசனையை பார்த்து.
குரங்கு வந்திருக்கா?
ஆமா. இப்போ மிளகாத்தூள் போடுறோம். காரத்துக்கு கொஞ்சம் மிளகாத்தூள். மிளகாத்தூள் போட்டோம்.
இனிமேல் குழம்பு கொதிச்சு வந்தோடனேங்க மீனை போட்டு குழம்பு இதுக்கு இதுக்கு திரிஞ்சுக்கிட்டே இருக்கு. தாத்தா உட்காந்துருச்சு, உள்ள வராது, தேவை கண்ணாடி மூடி இருக்கேன் அங்கிட்டு போய்.
உள்ள வராதுல்ல?
குழம்பு கொதிச்சிருச்சுங்க. இப்போ மீன் போட போகிறோம். குழம்பு பாருங்க கொதிச்சிருச்சு,
நல்ல வாசனையாவும் இருக்குமா?
நல்லா கொதிச்சுட்டாரு. இப்போ மீன் போட போகிறோம். இப்போ மீன் போட போகிறோம்.
ஓகேங்களா?
போட்டுக்கிட்டாச்சு. மீன் போட்டாச்சு.
சூப்பர்.
இனிமேல் இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். மீன் போட்டு கொதிக்கணும். குழம்பு கொதிச்சிருச்சுங்க. மீனை இறக்க போகிறோம்.
சூப்பரா கொதிச்சு வருதுமா?
சூடாக இருக்குது எல்லாம், சாப்பாடு குழம்பு எல்லாம் சூடாக இருக்குது. கொஞ்சம் ஆறட்டும், சூடாக இருக்குது ரொம்ப. நல்லா அருமையாக இருக்குங்க குழம்பு. நீங்களும் இதே மாதிரி வச்சு பாருங்க. மீன் வறுத்த மீன் குழம்பு சூப்பராக இருக்குது. மடவை மீன் கடலில் பிடிச்சா மடவை மீன். வறுத்த மீன் சாப்பிடுங்க. வறுத்த மீன் சூப்பராக இருக்குங்க. நல்லா மசாலாலாம் போட்டு சீரகம் இது பண்ணி நல்லா அழகாக இருக்குது.
ஓகே நண்பர்களே, இதே மாதிரி நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.